ஹலோ குட்டீஸ், எல்லாரும் சௌக்கியமா? ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. இப்போ ராமாயணத்திலிருந்து கொஞ்சம் ஒரு துளி பார்க்கலாம். இப்போ ராமாயணம் நடந்தது, ராமர் அவதாரம் பண்ணினா ராமாயணம் எல்லாம் நடந்தது. ஓகே. அந்த ஸ்ரீராமனோட வடிவழகில் ஈடுபடாதவா யாருமே கிடையாது. அப்படி ராமர் அத்தனை பேரையும் ஈர்த்திருக்கார் எல்லா இடத்துலையும். எங்கே அயோத்தியாவாசிகள், மிதிலா ஜனங்கள், தண்டகாரண்ய மகரிஷிகள், சூர்பனகை முதற்கொண்டு திருவடி யார் ஆஞ்சநேய பெருமாள் எல்லாரும் ராமர்கிட்ட ராமரோட வடிவழகில் ஈடுபட்டவா தான். அப்படி பட்ட அந்த ராமர் ராமாயணம் முடிஞ்சுது. ராமாயணம் முடிஞ்சுதுன்னா ராவணவதம் ஆயிடுத்து. ராவணவதமாகி சீத்தம்மா, ராமர் இன்னும் எல்லாரும் அயோத்திக்கு வந்து ராமருக்கு பட்டாபிஷேகம் ஆயிடுத்து. பட்டாபிஷேகம் ஆனதும் அகஸ்தியருக்கு ஒரு ஆசை, நம்ம போய் ராமரை பார்க்கணும் அப்படின்னுட்டும். பார்த்தா மட்டும் போராது, அந்த ராவண வதத்தை பற்றி கொஞ்சம் ஸ்லாகிச்சு பேசணும் அப்படின்னு ஒரு ஆசை அகஸ்தியருக்கு. அங்கேருந்து வந்தார். சபையில் எல்லாரும் உட்கார்ந்துருக்கா, ராமர் இருக்கார், எல்லாரும் உட்கார்ந்துருக்கா சபையில். அகஸ்திய மாமுனிவர் வந்தார். வந்துட்டு ராவணன் கும்பகர்ணன் வதமெல்லாம் ஆச்சு, அது எல்லாத்த காட்டிலும் லக்ஷ்மணன் ராவணனுடைய மகன் மேகநாதனை வதம் செஞ்சது தான் பெரிய வீரதீர செயல் அப்படின்னு சொன்னார் அகஸ்தியர். ராமர் நினைச்சார், என்னது நம்ம ராவணனை வதம் பண்ணிட்டு வந்திருக்கோம், அதை சொல்லாம அகஸ்தியர் வந்து இப்படி என்னமோ சொல்றாரே, அதுலேயும் ஆச்சரியமா வேற சொல்றாரே அப்படின்னு சும்மா மனசுக்குள்ள சும்மா நினைக்கிறார் ராமர். ராமருக்கு தெரியாதா எல்லாம்? அப்படி சொன்ன உடனே ராமர் அகஸ்தியரை பார்த்து கேட்கிறார், அப்படி என்ன இருக்கு அப்படின்னு கேட்கிறார். கேட்டதும் மேகநாதன் அவ்வளவு சக்தி உள்ளவனா என்ன அப்படின்னு ராமர் கேட்ட உடனே அகஸ்தியர் சொல்றார், ராமா உனக்கு தெரியாதது ஒன்றும் கிடையாது, நீ எல்லாம் அறிஞ்சவன் தான். இருந்தா கூட லக்ஷ்மணனோட பெருமையை என் வாயால சொல்லணும்னு நீ எதிர்பார்க்கிற, சரி நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சபையில் இருக்கிற எல்லாரையும் பார்த்து சொல்றார்.
ராவணன் மகன் மேகநாதன் இருக்கானே, அவன் தேவலோக அரசன் இருக்கானே இந்திரன், அவன்கிட்ட போர் புரிஞ்சு அவனை ஜெயிச்சு அவனை தோக்கடிச்சு சிறையில் அடைச்சு எல்லாம் பண்ணினான். இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பிரம்மா இருக்காரே, இந்திரனை விடுவிக்க சொல்லி மேகநாதன் கிட்ட கேட்குறார். அப்போ மேகநாதன் சொல்றார், இந்திரனை விடுவிக்கிறேன், ஆனால் அதுக்கு 3 நிபந்தனை இருக்கு. அந்த நிபந்தனையை ஏற்றுண்டு நீங்கள் எனக்கு வரங்கள் கொடுத்தேன்னா நான் இந்திரனை விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்றார் மேகநாதன். மேகநாதன் யாரு? ராவணனோட பையன் இல்லையா? அப்போ சரி, என்ன நிபந்தனை அப்படின்னு கேட்கிறார் பிரம்மா. கேட்ட உடனே அவர் சொல்றார், 14 ஆண்டுகள் சாப்பிடாம யார் இருக்காளோ அதே 14 வருஷம் ஒரு நொடி கூட தூங்காத யார் இருக்கானோ அதே 14 வருஷம் எந்த ஒரு பெண்ணோட முகத்தையும் ஏறெடுத்து கூட பார்க்காமல் யார் இருக்கானோ, இவ்வளவும் ஒருவனுக்கு இருக்குமே ஆனால் அவனால் மட்டும்தான் எனக்கு மரணம் ஏற்படணும் இப்படின்னு இந்த 3 அரிய வரங்களை கேட்கிறார் மேகநாதன். அப்படி நீ வரம் கொடுத்தீங்கன்னா நான் விடுவிச்சு விட்றேன் அப்படிங்கிறார். இந்திரனை விடுவிக்கிறேன் அப்படிங்கிறார். உடனே மேகநாதனை விடுவிக்கணுமே, அதனால பிரம்மா சரி நான் கொடுக்குறேன் அப்படின்னு பிரம்மா வரம் கொடுத்து விட்டார். வரம் கொடுத்த உடனே மேகநாதனும் சரின்னு இந்திரனை விடுவிச்சுடுறார். விடுவிச்ச உடனே இவ்வளவு தூரம் இவ்வளவு அசகாய சூரநாட்டம் எல்லாம் கேட்டதுனால அந்த மேகநாதனை எல்லாரும் இந்திரஜித் அப்படின்னு கூப்பிடுவா. இப்படிப்பட்ட இந்த மேகநாதனை வதம் செய்ய யாரால முடியும்? இத்தனை நிபந்தனையும் ஒரே ஒருத்தருக்கு இருந்தால் தான் செய்ய முடியும். அது யாருக்கு இருக்கு? லக்ஷ்மணனுக்கு தான் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு விஷயம், மூணும் ஒன்று சேர்ந்து இருக்கிற விஷயம். ஸோ உடனே லக்ஷ்மணனையே இந்த மேகநாதனை கொன்ற பெருமை லக்ஷ்மணனையே சாரும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் அகஸ்தியர். சொன்ன உடனே ராமர், சுவாமி, லக்ஷ்மணன் என் கூட தான் 14 வருஷம் வனவாசம் இருந்தான். அப்படி இருந்த பொழுது எந்த ஒரு பெண்ணையும் ஏறெடுத்தும் பார்க்கல, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் உணவும் உண்ணலை, உறக்கமும் இல்லாமல் எப்படி இருந்திருப்பான், எனக்கு கேட்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கே அப்படின்னுட்டு அகஸ்தியர்கிட்ட கேட்குறார். ராமா, என்ன உனக்கு தெரியாதா என்ன? சரி, அதையும் நாம் கேட்டுடுவோம், இரு, சபையில் எல்லார் முன்னாடியும் கேட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மணனை வர வைக்கிறார். லக்ஷ்மணனை வர வச்சதும் லக்ஷ்மணன் வரார். வந்த உடனே அகஸ்தியர் சபைக்கு வந்துட்டு லக்ஷ்மணன் அண்ணா ராமரையும் குரு அகஸ்தியரையும் சபையில் இருக்கிற எல்லாருக்கும் நமஸ்காரம் சொல்கிறார். சொல்லிட்டு ராமர் தன் சந்தேகத்தை கேட்குறார். என்ன லக்ஷ்மணா, என்னோட நீ வனவாசம் இருந்தபோது எந்த பொண்ணையும் ஏறெடுத்து பார்க்காமலும் உணவே உண்ணாமலும் உறக்கமே இல்லாமலும் இருந்தே அப்படின்னு அகஸ்தியர் சொல்றார். அது எப்படி சபையில் நீ சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கேட்கிறார் ராமர். லக்ஷ்மணர் சொல்றார், அண்ணா, உங்களுக்கு நினைவு இருக்கலாமே, ரிஷிமுக பருவத்தில் மாதா சீத்தம்மாவை தேடி அலைஞ்ச போதோ மாதாவால் வீசப்பட்ட அந்த அணிகலன்கள் எல்லாம் இருந்ததே, அது சுக்ரீவன் காமிக்கிற பொழுது அண்ணன் சீதாம்மா காலில் போட்டுன்னு இருந்தாலே அந்த மெட்டி அந்த அணிகலன்கள் அதெல்லாம் தான் எனக்கு தெரிஞ்சுது. அதை தவிர்த்து வேற எதுவுமே என்னால் அடையாளம் காட்ட முடியலை. அதனால அன்னையோடைய பாதத்தை மட்டுமே தான் நான் பார்த்துருக்கேன். பாதத்தை பார்த்து தான் நான் தினம் சேவிச்சுட்டு இருந்தேன் அப்படிங்கிறார். அதனால பாத அணிகலன்கள் மட்டும்தான் என்னால் அடையாளம் காட்ட முடிஞ்சது. அடுத்தது, வனவாசத்தும் போது நீங்களும் மாதாவும் ராத்திரி தூங்கின்னு இருக்கிற பொழுது நான் காவல் காத்துன்னு இருந்தேன். அப்போ நித்ரா தேவி என்ன என்கிட்ட வந்தா. அப்போ வரும்போது சொன்னேன்னா, நித்ரா தேவி கிட்ட ஒரு வரம் கேட்டேன். அம்மா, என்னோட அண்ணன் ராமரையும் என்னோட அண்ணி சீதாம்மாவையும் பாதுகாக்கிறதுக்கு வந்திருக்கேன், அண்ணனோட வனவாசம் வந்திருக்கேன். அதனால எங்களுடைய வனவாசம் முடிகிற வரைக்கும் என்ன நீ ஆட்கொள்ளக்கூடாது, நீ என்கிட்ட வரக்கூடாது அப்படின்னு நான் வரம் கேட்டிருந்தேன். இந்த வனவாசம் முடிகிற வரைக்கும் எனக்கு தூக்கம் வரக்கூடாது அப்படின்னு நான் வேண்டின்றேன். அது பிரகாரம் நித்ராதேவி என்கிட்ட 14 வருஷமும் என்கிட்ட வரலை அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால நான் தூங்கவே இல்லாமல் வனவாசத்தில் இருந்தேன் 14 வருஷமும் அப்படின்னு சொன்னார். மூன்றாவது என்னன்னா, நம்மளோட குருநாதர் விஸ்வாமித்திரர் நம் உடல் சோர்வு ஏற்படாமல் இருக்கணும், பசி எடுக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நம்ம ரெண்டு பேருக்கும் பல அதிபலா அப்படிங்கிற சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரத்தை நம்ம ரெண்டு பேருக்கும் அந்த யாகம் வெற்றி பெறறதுக்கோசரம் சொல்லி கொடுத்தாரே, அந்த பல அதிபல அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் சொல்லிகிட்டே இருந்தேன். எனக்கு பசியும் ஏற்படலை, உடல் சோர்வும் ஏற்படலைன்னா இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மணர் சொல்றார். லக்ஷ்மணர் சொன்ன உடனே அப்படியே ஆச்சரியமா பார்க்கிறார். ஆஞ்சநேயர் அசந்தே போயிட்டார். சபையில இருந்த அத்தனை பேரும் ஒத்தருக்கொத்தர் மூஞ்சி அப்படியே ஆச்சரியமா போறது. எவ்வளவு தூரம் 14 வருஷம் சாப்பிடலை, தூங்கலை, எப்படிதான் இருந்திருப்பார்? ஒரு பெண்ணை கூட நேரு நிமிந்து கூட பார்க்காம, அப்பா இப்பேற்பட்ட லக்ஷ்மணன், என்ன ராம பக்தி இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மணனுடைய என்ன சொல்றது, லக்ஷ்மணன் இந்த அளவுக்கு இருந்ததை நினைச்சு சபையில இருந்த அத்தனை பேருக்கும் ஒரே ஆச்சரியம். லக்ஷ்மணன் ராம பக்தியை நினைச்சு ராமர் அந்த அரியணையை விட்டு இறங்கி வந்து லக்ஷ்மணனை அப்படியே ஆனந்த கண்ணீர் பெருக கட்டி தழுவிக்கிறாராம். ஆற தழுவிக்கிறார், கட்டி தழுவிக்கிறார். லக்ஷ்மணா, இப்படி ஒரு தம்பியா எனக்கு கிடைச்சிருக்கியே நீ, ரொம்ப நான் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கேன் லக்ஷ்மணா அப்படின்னுட்டு ராமர் கண்ணீர் தார தாரையா வர லக்ஷ்மணரை கட்டிக்கிறாராம். இப்படி ராமர் பக்தியில இருந்த லக்ஷ்மணர் சதா சர்வ காலமும் நம்மாழ்வார் சொல்றாரு இல்லையா, சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தையிலும் எம்பெருமானே உனக்கு நான் கைங்கரியம் பண்ணும்படி என்னை நீ ஆக்கிக்கோ அப்படின்னு கேட்கிறார் இல்லையா. ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் யான் அப்படின்னு கேட்கிறாரே, அந்த மாதிரி லக்ஷ்மணர் ஆதிசேஷனோட அம்சம் தானே.
அவர் அந்த அளவுக்கு நமக்கெல்லாம் கைங்கரியம் பண்றது அப்படின்னா எப்படிங்கிறத நமக்கெல்லாம் சொல்லி காமிச்சிருக்கார். இதான் ஜெகம் புகழும் புண்ணிய கதை. ராமனின் கதை மட்டும் அல்ல, லக்ஷ்மணனோட கதையும் சேர்த்து நம்ம அனுசந்தானம் பண்ணணும். இப்படி ராமர் ஆற தழுவிக்க, கட்டி தழுவிக்க மக்கள் எல்லாரும் அப்படியே ஆச்சரியத்துல மூழ்கி இருக்கிற பொழுது அகஸ்தியர், ஆஹா ராமா, என்னமா நீ எல்லாம் தெரிஞ்சிருந்தா கூட எதையும் நீ வெளியில காமிச்சுக்காம அதை எங்க மூலமா தெரிஞ்சுக்கணும்னு நீ இருந்தியே ராமா, எப்பேற்பட்ட உன்னுடைய சாதுரியம் அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்திய முனிவர் அவ்வளவு லக்ஷ்மணனுடைய கைங்கரியத்தை பத்தி அப்படி பாராட்டி பேசியிருக்கிறார். இந்த மாதிரி ராமாயணத்துல ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு அதிசயங்கள், ஒவ்வொரு கட்டத்திலையும் எம்பெருமான் கிட்ட சரணாகதி பண்றது அப்படின்னு சரணாகதி பண்ணினா கைங்கரியம் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கோம். இப்பேற்பட்ட இந்த ராமாயணத்துல இப்படி ஒரு ஒவ்வொரு சம்பவங்களையும் நம்ம அப்பப்போ அனுபவிச்சு அதை மனசுல நினைச்சு அதையே நம்ம ஸ்மரணை பண்ணிட்டு இருந்தாலே போறோம், எம்பெருமான் மகிழ்ந்து நமக்கு நல்லருள் புரிவான் இல்லையா? கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. ஓகே குட்டீஸ்.